அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல விதவிதமான மக்கள் விவசாய வேலை பார்த்துட்டு வாழ்ந்து வந்தாங்க. அவங்க எல்லாம் சின்ன சின்ன கைத்தொழில், அப்படியே நிறைய வியாபாரத்தையும் பண்ணி சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய நடத்தி வந்தாங்க. அதே ஊர்ல தர்மையான்னு ஒரு ஆளு ஒரு கடைய போட்டு மளிகை வியாபாரத்தை பண்ணிட்டு வந்தாரு. ஊருக்கு நடுவுல அந்த கடைய நடத்திக்கிட்டு
வாங்கய்யா வாங்க, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை பருப்பு, கேழ்வரகு, சம்பா, கோதுமை, கடலை மாவு, அரிசி மாவு, பைத்த மாவு, இப்படி உங்களுக்கு தேவையானதெல்லாம் என்கிட்ட இருக்கு. வாங்கய்யா வாங்க.
இப்படி சொல்லி வித்துக்கிட்டு இருந்தாரு. அந்த ஊர்லயே அந்த ஒரு கடை தான் இருக்குன்றதால எல்லாரும் தர்மையா கடைக்கு வந்துதான் பொருட்கள் வாங்குவாங்க. ஆனா தர்மையா கடையில இருந்த பொருட்கள் எல்லாம் கலப்படமா இருந்தது. தேன்ல விளக்கெண்ணெய கலந்துடுவாரு, கோதுமை மாவுல அரிசி மாவை கலந்துடுவாரு, அரிசியில கல்ல கலந்து வச்சிருவாரு. அதனால அந்த ஊர்க்காரங்க அவரை தர்மையான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா அதர்மையான்னு கூப்பிடுறாங்க. ஆனாலும் வேற வழி இல்லாம அவர் கடைக்கு தான் வந்து வாங்குவாங்க. அதே ஊர்ல குட்ட வீரையன் அப்புறம் நெட்ட சேகர்னு ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. வீரையனும் சேகரும் அதே ஊர்ல ஏதாவது ஒரு வேலைய பார்க்கணும்னு முடிவு பண்ணாங்க.
டேய், நம்ம ஏதாவது வேலையை தேடிக்கணும்டா. ஆமாண்டா, இது வரைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கை வாழ்ந்து வரோம். அன்னைக்கு கிடைக்கிறத அன்னைக்கு சாப்பிட்றோம். இப்படி இருந்தா கஷ்டம். நம்ம ஏதாவது ஒரு வேலையை பண்ணி நாலு ரூபா சம்பாதிக்கணும்டா. ஆனா என்ன செய்யறதுன்னு தான் புரியல. நம்ம மளிகை பொருள் விற்கிற வியாபாரம் பண்ணலாமா? இப்போ அந்த தர்மையா அந்த வேலையை தானே பாக்குறாரு. அவர்கிட்ட வாங்காம நம்ம கிட்ட யார் வாங்குவா? டேய், அவர்கிட்ட எல்லாம் கலப்பட பொருட்கள். இந்த விஷயம் ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரியும். தரமான பொருட்களை வீட்டுக்கே போய் கொடுப்போம் ரமணா.
இப்படி அவனுக்கு தோன்றின யோசனைய பத்தி சொன்னான். அந்த யோசனை நெட்ட சேகருக்கும் பிடிச்சுதா இருந்தது. உடனே அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு நல்ல பொருட்களை கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் போய்,
இங்க பாருங்கம்மா, கலப்படம் இல்லாத பொருட்கள், கலப்படம் இல்லாத கோதுமை, கல்லு இல்லாத அரிசி, வாங்கம்மா வாங்க. பணம் வேணும்னா நாளைக்கு கொடுங்கம்மா.
இப்படி ரெண்டு பேரும் நீதியோடையும் நேர்மையோடையும் வியாபாரம் பண்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்க அவங்கள நம்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. விலையும் கம்மியா இருந்தது. இவங்களோட நேர்மை, அது மட்டும் இல்லாம கலப்படம் இல்லாத பொருட்களா இருந்ததால எல்லாரும் இவங்க கிட்டயே பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க. அண்ணி, இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? தரமான பொருட்கள் வீட்டுக்கே வருது.
ஆமா ஆமா, அந்த தர்மையன்கிட்ட விலை என்னமோ ஆகாசத்துக்கு, கலப்படமான பொருட்களை குடுக்கறான். இப்படி எல்லாரும் குட்ட வீரையன் நெட்ட சேகர பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்ப பத்தியும் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டாங்க. இந்த விஷயம் தர்மையா காதுல விழுந்து அவங்க மேல கோவத்தையும் வெறுப்பையும் வளர்த்துக்க ஆரம்பிச்சான். குட்ட வீரையன் நெட்ட சேகரும் இத பத்தி காதுலயே வாங்கிக்காம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வீரையன் சேகர் இந்த இரு நண்பர்களும் அந்த ஊர்லயே ஒரு சின்ன கடைய திறந்தாங்க. ரெண்டு பேரும் கலந்து வேலை பார்த்து அந்த கடைய நல்ல லாபத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த தர்மையனுக்கு அதை பொறுத்துக்கவே முடியல. தாங்கிட்ட வர மக்கள்கிட்ட இப்படி சொன்னாரு.
ஆ, அந்த பொடியனுங்க உங்களை ஏமாத்துறாங்க. அவனுங்க கிட்ட நல்ல பொருட்களே கிடையாது. எல்லாம் கலப்படமான பொருட்கள் வித்து இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் ஏமாத்துறாங்க.
இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அதை யாருமே நம்பாம அவங்க ரெண்டு பேர்கிட்டயே போய் வாங்குனாங்க. இனி பேசி பிரயோஜனம் இல்ல, அந்த ரெண்டு நண்பர்களையும் பிரிக்கணும்னு மனசுல ஒரு திட்டத்தை தீட்டினாரு தர்மையா. வீரையன் குதிரை வண்டியை எடுத்துக்கிட்டு மளிகை பொருட்களை ஒரு ஒரு வீட்டுக்கா கொடுத்துட்டு வந்தான். பட்டணத்துல இருந்து மொத்தமா மளிகை பொருட்களை வாங்கிட்டு வந்து கடையில வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பார்த்து வந்தான். யார் அதிகமா உழைக்கிறா, யாருக்கு அதிக லாபம் வரணும்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னைக்குமே பிரச்சனை வந்ததே இல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிலத்தையும் வாங்கினாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது.
டேய் சேகர், நமக்குன்னு இந்த ஊர்ல சொத்து பத்தெல்லாம் இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஏழ்மையா இருந்த நம்மள இந்த ஊர் தான் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதனால நம்மளால முடிஞ்சது இந்த ஊருக்கு ஏதாவது பண்ணணும். ஆமாண்டா, நம்ம கண்டிப்பா ஏதாவது செய்யணும்.
இப்படி ரெண்டு பேரும் நினைச்சாங்க. ஒரு நாள் வீரையன் கடையில இல்லாத சமயத்துல ஷேகர் கிட்ட அந்த ஊர்ல இருந்த தர்மையா வந்தாரு.
ஐயா தர்மையா, நீங்களா? வாங்க வாங்க, உட்காருங்க.
இப்படி கௌரவமா உட்கார வச்சான். தர்மையா உட்கார்ந்துட்டு அந்த கடை முழுக்க உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த கடையில அலமாரியெல்லாம் அழகா வச்சு ஒரு ஒரு அலமாரியிலயும் அதுக்கேத்த மாதிரி பொருட்களை வச்சு பார்க்கவே அழகா இருந்தது. அந்த கடைய பார்க்க பார்க்க தர்மையாவுக்கு பொறாமை எண்ணம் தலைக்கேறுச்சு. ஆனா வாய் வார்த்தைக்கு மட்டும் தேன் தடவுன கத்தியாட்டம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம், நல்லா இருக்குடா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பத்தி ஊர்ல எல்லாம் நல்லா பெருமையா பேசிக்கிறாங்க. நீங்க வளர்றத பார்த்தா எனக்கு என்னோட சொந்த பிள்ளைகள் வளர்ற மாதிரியே இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொன்னாரு. ஆனா ஷேகர் என்னமோ அத சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தான்.
ஆனா ஒரே ஒரு வருத்தம்டா.
நீ என்னடான்னா இங்க உட்கார்ந்துட்டு கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்க. ஆனா அவன் என்னடான்னா வண்டி எடுத்துக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு வரான். நாலு பேரை பாக்கறான், நாலு பேரோட பரிச்சயமும் கிடைக்குது.
இப்படி ஒரு கெட்ட எண்ணத்தை அந்த ஷேகரோட மனசுல விதைச்சிட்டு போயிட்டாரு தர்மையா. இன்னொரு நாள் அந்த வீரையன் கிட்ட போனாரு.
என்ன வீரையா, நல்லா இருக்கியா?
இப்படி பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு.
என்னமோ வீரையா, நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னாச்சு தருமையா? அது ஒன்னும் இல்லப்பா, நீ மட்டும் வெயில்லையும் மழையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. ஆனா உன் நண்பன் என்னடான்னா உட்கார்ந்த இடத்துல சந்தோஷமா இருக்கான். என்னமோடா, உன் கஷ்டம் அந்த கடவுளுக்கு கூட வரக்கூடாது.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ரெண்டு பேரும் இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊர்ல திருவிழா நடத்துறதுக்காக கொஞ்சம் பணத்தை ஷேகர் ஊர் மக்களுக்கு கொடுத்தான். வீரையன் இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் உடனே ஷேகர் கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
டேய், ஊர் திருவிழாக்கு நீ நன்கொடை ஏதாவது கொடுத்தியா? ஆமா, கொடுத்தேன்.
இப்படி சாதாரணமா சொன்னான்.
கொடுத்தியா? ஏன் குடுக்கறப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணல? யார் அப்பன் வீட்டு சொத்தை யார் தூக்கி தானம் பண்ணிட்டு இருக்கிறது? டேய், ஊருக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நம்ம தானே பேசிக்கிட்டோம். அதனால தான் நன்கொடைய கொடுத்தேன். நீ என்னடான்னா இப்போ மாத்தி பேசிட்டு இருக்க. நான் என்னமோ பணத்தை வச்சு ஊரை சுத்தி வந்த மாதிரி பேசுற. ஓஹோ, அப்போ நீ ஒருத்தந்தான் கஷ்டப்படுறியா? ஆஹா, இல்லப்பா, நீ ஒருத்தந்தான் ரொம்ப கஷ்டப்படுற.
இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டைய வளர்த்தாங்க. எப்பவும் அண்ணன் தம்பிங்களா இருந்த ஷேகரும் வீரையனும் இப்படி சண்டை போடுறத பார்த்து அந்த ஊர் மக்கள் அங்க வந்தாங்க. இந்த சமயத்துக்காக காத்திருந்த தர்மையாவும் அங்க வந்தாரு.
இங்க பாருடா, உன் கூட சேர்ந்து இருக்கிறது இனிமே ஒத்து வராது. ஆமா, அதுதான் நல்லது. என்னாலையும் உன் கூட இனிமே சேர முடியாது.
இப்படி ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டாங்க. இத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த தர்மையா மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
என்ன தர்மையா ஐயா, உங்களுக்கு தேவையும் இதுதானே? நீங்க நினைச்ச மாதிரி நடந்ததா இல்லையா?
இப்படி ரெண்டு பேரும் தர்மையாவை பார்த்து கேட்டாங்க. தர்மையாவோட சேர்ந்து அங்க இருந்த மக்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க.
நாங்க இந்த கடைய வைக்கிறப்போ முதல்ல எடுத்த முடிவு என்ன தெரியுமா? ஊரார் பேச்ச கேட்க கூடாதுன்னு. அவன் இங்க உட்கார்றான்னா அவன் உயரத்துக்கு எல்லா பொருட்களையும் சுலபமா எடுத்து கொடுக்க முடியும். அதனால்தான் அவன் இங்க இருக்கான். அவனுக்கு வெளியாட்களோட பரிச்சயம் அவ்வளவா இல்ல. அதனால்தான் அவன் வெளியில சுத்தல. அவனுக்கு பதிலா நான் போறேன்.
இப்படி அவங்க அவங்க நல்ல குணங்களை அவங்க சொன்னாங்க.
எங்களால என்னென்ன வேலை பண்ண முடியும்ன்றது எங்களுக்கு தெரியும் தர்மையா. அதனாலதான் அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க செய்யறோம்.
இப்படி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது உங்கள மாதிரி ஆட்கள் பண்ற வேலை ரொம்ப தப்புங்க. என்னதான் நீங்க கெட்ட திட்டம் போட்டாலும் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
இப்படி செருப்பாலேயே அடிச்ச மாதிரி தர்மையாவுக்கு சொன்னாங்க அந்த ரெண்டு பேரும். அப்போ தர்மையாவுக்கு எல்லார் முன்னாடியும் மானம் போச்சு. அப்பையிலிருந்து இந்த மாதிரி பேச்சையெல்லாம் பெருசா எடுத்துக்காம குட்ட வீரையனும் நெட்ட சேகரும் சந்தோஷமா வேலைய பார்த்துட்டு வந்தாங்க. காரங்களுக்கெல்லாம் தர்மையாவோட கேவலமான புத்தி வெளிப்படவே தர்மையாவோட கடைக்கு போற அந்த ஒன்னு ரெண்டு பேரும் அன்னையில இருந்து கடைக்கு போறதையே விட்டுட்டாங்க. ஆனா இவங்களோட வியாபாரம் ஆகாச அளவுக்கு உயர்ந்து போச்சு. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒருத்தனை கெடுக்கணும்னு நினைச்சா அதுல நஷ்டம் அடையறது நாம தான்னு. இது இன்னைக்கு ஸ்டோரி, ஊர் பேச்சு. மறுபடியும் இன்னொரு நல்ல கதையில உங்களை சந்திக்கிறேன்.
அந்த ஊர் பேரு சூரியபுரம். அந்த ஊர்ல ராமுன்னு ஒரு ஆடு மேய்க்கிற பையன் இருந்தான். ராமு அந்த ஊரு ஜமீன்தாரான குருநாதன் கிட்ட நூறு ஆடுகளை மேய்க்கிறதுக்கான வேலையில சேர்ந்தான். காலையில ஆனதுமே சாப்பாட்டை கட்டிக்கிட்டு ஆடுகளை மேய்க்கிறதுக்காக அந்த ஊர் எல்லையில இருந்த பச்சை மைதானத்துக்கு போயிட்டு இருந்தான். ஆடுகளை மேய விட்டுட்டு ராமு அங்க இருந்த மரத்துக்கீழ கொரட்டை விட்டு தூங்குவான். என்னைக்கும் போலவே அன்னைக்கும் ஆடு மேய்க்கிறதுக்காக அந்த மைதானத்துக்கு போனா ராமு. அன்னைக்கு மத்தியான வேளையில நாலஞ்சு தடியனுங்க அந்த மைதானத்துல இருந்த ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சீட்டாட்டம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆ, யார் இவங்க? இவங்கள இது வரைக்கும் நான் இந்த இடத்துல பார்த்ததே இல்லையே இப்படி நினைச்சு அவங்க கிட்ட போனா ராமு. ஏய், இன்னைக்கு நான் நல்ல போட்டி பணம் வைக்க போறேன், இந்தா ஐநூறு ரூபா. என்னடா வீட்ல இருந்து திருடிட்டு வந்துட்டியா? திருடுறதா? டேய், அது என்னோட சம்பள பணம்டா. நேரா வீட்டுக்கு போகாம இங்க தான் வரேன். இந்த ஐநூறுக்கு மேல இன்னொரு ஐநூறு ஜெயிச்சு வீட்டுக்கு போவேன். சரி, ஐநூறு ரூபாய்க்கு என்னோட புது சைக்கிளை பந்தயத்துக்கு வைக்கிறேன். நான் ஜெயிச்சுட்டு உன் ஐநூறு ரூபாவையும் சைக்கிள்ல கெத்தா எடுத்துட்டு போறேன். என் பிறந்த நாளைக்கு பரிசா வந்த தங்க செயின்டா இது. இதை நான் பந்தயமா வைக்கிறேன். ராமுக்கு இவங்க பேசுறத கேட்டு அதிர்ச்சியா இருந்தது. ஐயோ, இவ்ளோ விலை உயர்ந்த பொருட்களை சீட்டாட்டத்துல வைக்கிறாங்களா? அவங்க வீட்ல இதுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்களா? இப்படி யோசிச்சு ஆர்வமா அவங்க விளையாடுறதையே பார்த்துட்டு நின்னான். ஜெயிச்சவங்க ஜெயிச்சத சந்தோஷமா எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. தோத்தவங்க எப்படியாவது ஜெயிக்கணும்னு அங்கேயே விளையாடினாங்க. இப்படி நடக்கிறது தினம் தினம் வாடிக்கையா போச்சு. ராமுக்கு நாள் ஆக ஆக அவங்க ஆடுறத பார்த்து ஆசை வந்தது. ஒரு நாள் ராமுவால பொறுத்துக்க முடியாம அவங்க கிட்டேயே போயிட்டான். நான் தினம் நீங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஆர்வமா ஆச்சரியமா இருக்கு. அப்படியா? அப்ப வா, நீ ஒரு கை போடு. என்கிட்ட பந்தயம் கட்டுறதுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்ல, பணமும் இல்ல.
சரி சரி, உன் பேர் என்ன? என்ன பண்ற நீ? என் பேரு ராமு. அதோ அங்க தூரத்துல தெரியுதே ஆடு, அதெல்லாம் நான் மேய்க்கிறவன். அப்படின்னா நீ உன்னோட ஆட்டை ஒண்ணு பந்தயத்துல வை. ஐயோ, வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அது என்னோட ஆடு கிடையாது, குருநாதனுடையது. நானு சம்பளத்துக்காக அதெல்லாம் மேய்க்கிறேன். இருந்தா என்ன, ஆட்டத்துல ஜெயிச்சு அந்த ஆடோட இன்னும் நிறைய பணமும் எடுத்துட்டு போ. தோத்தா தானே ஆடுகளை எங்க கிட்ட கொடுக்கணும். தோத்துட்டேன்னா அந்த ஆடுகளுக்கான கணக்கு நான் குருநாதன் கிட்ட சொல்லணுமே. யாரா இவன் விவரம் இல்லாதவன்? நீ சீட்டாட்டம் ஆடி ஆடை தொலைச்சேன்றது யாருக்கு தெரிய போகுது? நீ சொன்னாதான் யாருக்காவது தெரியும். ஒரு தடவை தோக்க போற, மறுமுறை ஜெயிக்க தானே போற. இப்படி சொல்லி ராமுவோட மனச அந்த மூணு பேரும் மாத்தினாங்க. ராமுவும் அதுக்கப்புறம் எதுவுமே யோசிக்காம ஒரு ஆட்டை பந்தயமா வச்சு ஆட்டத்தை ஆடினான். ஆனா ராமு தோத்துட்டான். ஐயோ, நான் தோத்துட்டேன், அப்படின்னா என்னோட ஒரு ஆடு போச்சா? இப்படி ராமு தலையில அடிச்சுக்கிட்டான். ராமுக்கு அவங்க மேல நம்பிக்கை வரணுன்றதுக்காக அவங்க ஆட்டை வாங்கிக்கல. ராமு, எதுக்கு இப்படி பயப்படுற? நாங்க ஒன்னும் உன்கிட்ட அந்த ஆட்டை அநியாயமா கொடுத்துடுன்னு சொல்லல. சரி, நீயும் முதல் முறையா ஆட்டம் ஆடுற, அதனால ஆட்டை கொடுக்க வேணாம். ஆனா இதுக்கப்புறம் பேச்சுனா பேச்சுதான், சரியா? ராமுவுக்கும் இவங்க சொன்னதை கேட்டு அவங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு அவனும் நினைச்சான். அப்பத்துல இருந்து தினம் தினம் சீட்டாடுறது அவனுடைய நாள்ல வாடிக்கையா போச்சு. வாரத்துல ரெண்டு முறை ராமு ஜெயிச்சாலும் மத்த ரெண்டு முறை தோத்து போய் ஆட்டை கொடுத்துட்டு இருந்தான். இப்படியே ஒரு மாசம் ஆனதும் குருநாதனோட ஆட்டு மந்தையிலேந்து பதினஞ்சு ஆடு குறைஞ்சிருச்சு. ஒரு நாள் சாயந்தரம் ராமு ஆடுகளை குருநாதனோட ஆட்டு கொட்டாயிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போனதும் அத பாக்கறதுக்காக குருநாதன் வந்தாரு. அந்த ஆடுகளை கொஞ்ச நேரம் அவரு பரிசோதிச்சு பார்த்ததும் தன்னோட மாடுகளை பாத்துக்கிற பத்ரனை கூப்பிட்டாரு. பத்ரா, இந்த ஆடுகளை கொஞ்சம் நல்லா பரிசோதிச்சு பாரு. ஐயா, சில ஆடுகள் இதுல நோய்வாய்ப்பட்ட மாதிரி இருக்கு. சில ஆடுகள்லாம் சுத்தமாவே இல்ல. எதுங்களுமே சரியா சாப்பிடாத மாதிரி இருக்கு. ரொம்ப சோர்வா காணப்படுதுங்க. இந்த ராமு இதுங்களை பொறுப்பா பாத்துக்கலன்னு நினைக்கிறேன். அது இல்லாம எனக்கு என்னமோ ஆடுகளோட கணக்கும் தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா ஐயா, இப்பவே ஆடுகளை எண்ணி பார்த்துடுவோம். இப்படி சொல்லி பத்ரன் ஆடுகளை எண்ண ஆரம்பிச்சான். ஐயா, மொத்தம் எண்பத்தஞ்சு ஆடுகள் இருக்கு ஐயா. ரெண்டு ஆடு குட்டி போட்டதால மொத்தம் எண்பத்தி ஏழு ஆடுகள் இருக்கு ஐயா. என்னது? நான் மொத்தம் கணக்கா நூறு ஆடுகளை ராமு கிட்ட கொடுத்தேன். எண்பத்தி ஏழு ஆடு தான் இருக்கா? அப்போ அந்த பதிமூணு ஆடுகளை என்ன பண்ணா?
கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சு, பத்ரையா, எனக்கு ராமு மேல சந்தேகமா இருக்கு. ஆனா அது சந்தேகமா இருந்தா மட்டும் பத்தாது, உண்மையாவே அந்த ஆடுகள் என்ன ஆச்சுன்னு தெரியணும். நீ எல்லா ஆடுகள்லயும் ஒரு முத்திரைய போடு. இது நம்ம ஆடுகள் தான் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு முத்திரைய வை. அது மட்டும் இல்லாம நாளையிலேருந்து ஒரு வாரத்துக்கு ராமு பின்னாடியே போய் அவனை கவனி, அவன் என்ன பண்றான்றத பாரு. சரிங்க ஐயா. பத்ரனும் குருநாதன் சொன்ன மாதிரியே ஆடுகளுக்கு கீழ்ப்புறத்துல ஒரு முத்திரைய வச்சான். மறுநாள் ராமு எப்பவும் போலவே வந்து அந்த ஆடுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு ஊர் எல்லையில இருந்த மைதானத்துக்கு மேய்க்கிறதுக்காக போனான். மத்தியானம் வரைக்கும் மரத்துக்கீழ நல்லா தூங்கினான். அதுக்கப்புறமா சீட்டாடுற இடத்துக்கு வந்தான். தான் தோத்ததுக்காக பதிலா ஒரு ஆட்டை கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்கறத பத்ரன் கண்ணார பார்த்தான். ஐயையோ, தங்க மாதிரியான ஆடு, இத போய் ஆட்டத்துல தோத்துட்டு அவங்க கிட்ட தரானே, இது இவனோட ஆடே இல்லைன்றத ராமு மறந்துட்டானா? அப்பத்துல இருந்து இன்னொரு மூணு நாளைக்கு பத்ரனும் ராமு பின்னாடியே போய் அவனோட நடவடிக்கைகளை பார்த்தான். ராமுவும் ஆட்டத்துல தோத்து போனதுக்காக இன்னொரு ரெண்டு ஆடுகளை எடுத்துட்டு போய் கொடுத்தான். பத்ரனால பொறுத்துக்க முடியாம உடனே குருநாதன் கிட்ட போய் சொன்னான். தான் என்னெல்லாம் பார்த்தானோ எல்லாத்தையும் சொன்னான். குருநாதனுக்கு கோபம் வந்துருச்சு. கொடுத்த வேலைய பொறுப்பா பண்ணாம ஏன் ஆடுகளையே எடுத்துட்டு போய் சீட்டாட்டத்துல கட்டுறானா? தொலைஞ்சு போன ஆடுகள்லாம் இப்படிதான் தொலைஞ்சுதா? எங்க அந்த ராமு? இப்படி குருநாதன் ராமுவ வர சொன்னாரு. அவருக்கு எந்த விஷயம் தெரியாத மாதிரி பேசினாரு. என்னையா ராமு, ஆடுகள் எண்ணிக்கை குறையுதே? ஆமாங்கய்யா, சில ஆடுகள் வெயில் தாங்க முடியாம செத்துடுச்சு. சில ஆடுகள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுச்சு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு அதுங்கள பத்திரமா பாத்துக்கிறேங்கய்யா. ராமு, நீ உண்மைய சொன்னினா நான் உன்னை மன்னிச்சிடுவேன். ஆனா பொய் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத. உன் ஒருத்தனால மத்த வேலைக்காரங்க மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஐயா, நான் எதுவும் பொய்லாம் சொல்லலைங்கய்யா. உங்க ஆடுகளை நான் என்னங்கய்யா பண்ண போறேன்? என்ன நம்புங்கய்யா. நான் உண்மையதாங்க ஐயா சொல்றேன். என் நேர்மை மேல சந்தேகப்படாதீங்கய்யா. இப்படி கண் கலங்கிக்கிட்டே பொய்ய சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனா ராமு. குருநாதனுக்கு ராமு செஞ்ச தப்ப விட தாங்கிட்ட நேர்மையா நடந்துக்கலன்ற கோபம்தான் அதிகமா இருந்தது. ராமு என் ஆடுகளை சீட்டாட்டத்துல விட்டுட்டு என்கிட்டயே வந்து பொய் சொல்றானா? அவன் மட்டும் நேர்மையா ஒத்துட்டு இருந்தான்னா ஏதோ அறியாத வயசுன்னு நான் மன்னிச்சு விட்டிருப்பேன். ஆனா இப்போ அந்த ராமுக்கு புத்தி வர மாதிரி செய்றேன். இப்படி முடிவு பண்ணாரு குருநாதன். ஒரு சாயந்தர வேளை, ராமு சம்பள பணம் வாங்குறதுக்காக குருநாதன் கிட்ட எந்தவித கூச்சமும் இல்லாம வந்தான். அப்போ குருநாதன் தன்னோட நண்பன் சீனுவோட சீட்டாட்டம் ஆடிட்டு இருந்தாரு. ராமு அதை பார்த்துட்டு, ஐயா, நீங்க கூட சீட்டாடுவீங்களா? ஏன் ராமு, நான் ஆடக்கூடாதா? ஐயா, இந்த மாதிரி ஆட்டம்லாம் உங்கள மாதிரி பெரியவங்களுக்கு சகஜம்தான். சரி, என்ன பந்தயம்? நான் தோத்துட்டேன்னா சீனு யாரை கேட்டாலும் அவங்கள நான் கொடுத்துருவேன். அவன் கூட கூட்டிட்டு போயிடுவானா. பெரிய பந்தயம் தானே. என்ன, மனுஷங்கள பந்தயம் கட்டுறீங்களா? ஆஹா, இந்த மாதிரி பெரிய. ஏய் குருநாதா, இந்த ராமு உன்கிட்ட ஆடு மேய்க்கிற வேலையை பார்க்கறான்ல, அப்படின்னா நான் இந்த ஆட்டத்துல ஜெயிச்சிட்டேன்னா இந்த ராமுவை எனக்கு கொடுத்துடு, என்கிட்ட நான் வேலையால வச்சுக்கிறேன். ராமு இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சான். மூக்குக்கு மேல கோபம் வந்தது. என்னது, என் மேல பந்தயம் கட்டுறீங்களா? என் மேல பந்தயம் கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் என் வேலையை பார்க்கறேன், நீங்க சம்பளம் தரீங்க, அவ்வளவுதான். அப்போ என் ஆடுகள் மேல உனக்கு என்னடா உரிமை இருக்கு? அதுக்குள்ள உன் சீட்டாட்டத்துக்கு எடுத்துக்கிட்ட? இத கேட்டதுமே ராமுவோட நெஞ்சே வெடிச்சிருச்சு. வாயிலிருந்து வார்த்தையே வரல. கையும் காலும் கடகடன்னு உதிர்ச்சு. என்னடா பேச மாட்டேங்கிற? உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு என்னோட ஆடுகளை கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுத்த? ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, புத்தி கெட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஐயா, என்ன மன்னிச்சு விட்டுடுங்க ஐயா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன். விட்டுடுறேன், ஆனா போன ஆடுகளெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கணும். ஐயா, என் கண்ணு இருண்டு போய் செய்யக்கூடாத வேலையை பார்த்துட்டேங்க ஐயா. இப்ப என்னால அந்த ஆடுகளை கொண்டு வர முடியாது. நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். உனக்கு பெரிய தண்டனையா தரேன். ஒரு ஒரு ஆடும் பத்தாயிரம் ரூபா மதிப்பு. பதினஞ்சு ஆடு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த பணத்தை திருப்பி கொடு. இல்ல அந்த பணம் தீர்ற வரைக்கும் என் வீட்டுல இலவசமா வேலை செய். நீ நேர்மையா உன் தப்ப ஒத்துட்டு இருந்தினா உன் நிலைமை நேரத்துக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா செஞ்ச கேவலமான வேலைய மறைக்கணும்னு நீ நினைச்ச. ராமு இத கேட்டு மனசுடைஞ்சு அங்கேயே கீழே உட்கார்ந்துட்டான். இது இவங்க கதை. நேர்மை.